High hall. Wallனா வந்து பார்த்தீங்கன்னா சுவர். The mirror is on the wall. கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா சுவரின் மீது உள்ளது. மிரர்னா வந்து கண்ணாடி, is on the வால்னா வந்து சுவரின் மீது இருக்கிறது, உள்ளது அப்படின்னு அர்த்தம் தருது. டாக்னா வந்து பார்த்தீங்கன்னா பேசு. I talk to him on the bus. பேருந்துல பார்த்தீங்கன்னா நான் அவன்கிட்ட பேசினேன். ஐ டாக்னா வந்து நான் பேசினேன், டு ஹிம்னா வந்து அவன்கிட்ட, அந்த பஸ்னா வந்து பேருந்துல.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
Live-னா வந்து பார்த்தீங்கன்னா வசி அப்படின்ற அர்த்தம் வந்து தருது. We live on the first floor. நாங்கள் முதல் மாடியில் வசிக்கிறோம். live இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான் உங்களுக்கு வசி அப்படின்ற வார்த்தை வந்து வருது. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னா வந்து முதல் மாடியில். decide னா வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செய். He decided not to go. போக வேண்டாம் என்று அவன் முடிவெடுத்தான். He decidedனா வந்து அவன் வந்து முடிவெடுத்தான், not to gona வந்து போக வேண்டாம் என்று. further மேலும். For further details call this number. மேலும் விவரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை வந்து கால் பண்ணுங்க, அழையுங்க. ஃபார் further டீடைல்ஸ்னா வந்து மேலும் விவரங்களுக்கு, கால் this நம்பர்னா வந்து இந்த எண்ணை வந்து அழையுங்க. டு discuss விவாதிக்க அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். He refused to discuss the matter. அவர் வந்து இந்த விஷயத்தை விவாதிக்க மறுத்துட்டாரு. He ரெஃப்யூஸ்டுனா வந்து அவர் மறுத்துட்டாரு. டு discuss the மேட்டர்னா வந்து விஷயத்தை வந்து விவாதிக்க. liberty சுதந்திரம். I am not at liberty to tell you the facts. உண்மையை சொல்ல எனக்கு சுதந்திரம் இல்லை. liberty னா சுதந்திரம், டு டெல் you the ஃபேக்ட்னா வந்து உங்களுக்கு உண்மையை சொல்ல. slow மெதுவாக. இந்த வகை கணினி வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் மெதுவாக இருக்கு. This type of computer is too slow. This type of கம்ப்யூட்டர்னா வந்து இந்த வகை கணினி, is two slow னா வந்து மிகவும் மெதுவாக இருக்கிறது. dislike பிடிக்காதது அப்படின்னு அர்த்தம் தரும். What did you dislike about the movie? படத்தில் உங்களுக்கு பிடிக்காதது என்ன? What did you dislike னா வந்து உங்களுக்கு பிடிக்காதது என்ன, about the மூவினா வந்து படத்தில் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருதீங்க. topனா வந்து பார்த்தீங்கன்னா உச்சி அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். Snow was falling on the mountain tops. மலை உச்சிகளில் பார்த்தீங்கன்னா பனி பொழிந்து கொண்டு இருந்தது. ஸ்னோ வாஸ் ஃபாலிங்னா வந்து பனி பொழிந்து கொண்டு இருந்தது, அந்த மவுண்டன் டாப்ஸ்னா வந்து மலை உச்சிகளில்.
Blinkனா வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை சிமிட்டு. You blinked as I took the photograph. நான் புகைப்படம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ணை சிமிட்டுட்டீங்க. You blinkனா வந்து நீங்கள் கண்ணை சிமிட்டுட்டீங்க. அஸ் ஐ டுக்னா வந்து நான் வந்து எடுக்கும் பொழுது, ஃபோட்டோகிராஃப்னா வந்து புகைப்படம். into குள் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். Go into the house, once there go into the bedroom. வீட்டுக்குள்ள போங்க, அங்கே போனதும் படுக்கை அறைக்குள்ள போங்க. கோ into the ஹவுஸ்னா வந்து வீட்டுக்குள்ள போங்க. ஒன்ஸ் தேர்னா வந்து அங்கு சென்றதும் அப்படின்னு அர்த்தம் தருதீங்க. கோ into the பெட்ரூம்னா வந்து படுக்கை அறைக்குள்ள போங்க. பம்ப்னா வந்து மோது அப்படின்னு அர்த்தம் தருது. I bumped my head on the shelf as I stood up. நான் எழுந்து நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அலமாரியில் தலையை வந்து மோதிக்கிட்டேன். ஐ பம்ப்டு my ஹெட்னா வந்து தலையை வந்து மோதிக்கிட்டேன் அப்படின்னு அர்த்தம் தருது. ஆன் the ஷெல்ஃப்னா வந்து அலமாரியில், அஸ் I stood அப்னா வந்து நான் எழுந்து நிற்கும் போது. grocery மளிகை. We bought it from the grocery store. நாங்கள் அதை மளிகை கடையில் வாங்கினோம். We bought இட்னா வந்து நாங்கள் அதை வாங்கினோம். ஃப்ரம் the grocery ஸ்டோர்னா வந்து மளிகை கடையில். depthனா வந்து ஆழம். I was impressed by the depth of her knowledge. அவளது அறிவின் ஆழம் என்னை கவர்ந்தது. I was இம்ப்ரெஸ்ட்னா என்னை கவர்ந்தது அப்படின்னு அர்த்தம் தருதீங்க. பை the depthனா வந்து ஆழத்தின் மூலமாக, ஆஃப் ஹர் நாலேஜ்னா வந்து அவளுடைய அறிவின். அனலைசஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பகுப்பாய்வு அப்படின்னு அர்த்தம் தருது. Further analysis of the data is needed. தரவுகளுக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் பகுப்பாய்வு தேவை. furtherனா கூடுதல் அப்படின்னு அர்த்தம் தருதீங்க. டேட்டானா தரவு, இஸ் நீடட்னா வந்து தேவைப்படுகிறது அப்படின்னு அர்த்தம் தருது. invitation அழைப்பிதழ். We received another invitation to your wedding. எங்களுக்கு இன்னொரு திருமண அழைப்பிதழ் வந்தது. வி ரிசீவ்ட்னா வந்து நாங்கள் பெற்றோம், அனதர்னா இன்னொரு, invitation டு your வெட்டிங்னா வந்து திருமண அழைப்பிதழ் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. ஷ்ரெட்னா வந்து சிறிய துண்டுகளாக கிழி அப்படின்னு அர்த்தம் தருது. My shirt was in shreds when I took it out of the washer. துணி துவைக்கும் இயந்திரத்திலிருந்து எடுத்து பார்த்தபோது என் சட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிழிந்து கந்தலாக இருந்தது அப்படின்னு அர்த்தம் தருது. My shirt வாஸ்னா வந்து என் சட்டை வந்து இருந்தது, இன் ஷ்ரெட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா கிழிந்து கந்தலாக அப்படின்னு அர்த்தம் தருதுங்க. When I took it out of the வாஷர்னா வந்து துணி துவைக்கும் இயந்திரத்திலிருந்து எடுத்து பார்த்தபோது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. வாஷர்னா வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைக்கும் இயந்திரம் அப்படின்னு அர்த்தம் தருது இங்க. அடேசிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா கோந்து பசை நம்ம ஒட்டுவோம் இல்லைங்களா, அதுதான் நம்ம வந்து அடேசிவ்ன்றோம். This new adhesive can bond metal to glass. இந்த புதிய பிசின் பார்த்தீங்கன்னா உலோகத்தை வந்து கண்ணாடியுடன் இணைக்கிறதுக்கு வந்து பயன்படுது. This new அடேசிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதிய பிசின், கேன் பாண்ட்னா வந்து இணைக்க முடியும், மெட்டல் டு கிளாஸ்னா வந்து உலோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியுடன்.
exactly சரியாக. காட்சியை வந்து சரியாக பெற வந்து பார்த்தீங்கன்னா 7 ரீடேக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டன. It took 7 retakes to get the scene exactly right. It டுக்னா வந்து அது எடுத்தது அப்படின்னு அர்த்தம் தருது. To get the scene exactly ரைட்னா வந்து காட்சியை வந்து சரியாக பெறுவதற்கு. garden னா தோட்டம். அவளுடைய தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காருவதற்கு குளிர்ச்சியான இடமாக இருந்தது. Her garden was a cool pleasant place to sit. Her garden னா வந்து அவளுடைய தோட்டம், வாசனை வந்து இருந்தது, கூல் பிளசன்ட் பிளேஸ் டு சிட்னா வந்து உட்காருவதற்கு குளிர்ச்சியான இடமாக அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. about னா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படின்னு அர்த்தம் தரும். விமான நிலையத்துல இருந்து உங்க ஹோட்டல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுமாராக பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்கு. It is about 2 kilometers from the airport to your hotel. It is about 2 kilometersனா வந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர்ஸ், ஃப்ரம் the ஏர்போர்ட்னா வந்து விமான நிலையத்தில் இருந்து, டு your ஹோட்டல்னா வந்து உங்களுடைய தங்கும் விடுதி அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. dedicate னா வந்து அர்ப்பணம் செய் அப்படின்னு அர்த்தம் தரும். எங்களிடம் ஒரு தொலைக்காட்சி சேனல் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா செய்திகளுக்காக மட்டுமே இருக்கு. We have one TV channel completely dedicated to news. We ஹாவ்னா வந்து எங்ககிட்ட இருக்கு, ஒன் டிவி சேனல்னா வந்து ஒரு தொலைக்காட்சி சேனல், கம்ப்ளீட்லி dedicated டு நியூஸ்னா வந்து முற்றிலும் செய்திகளுக்காக மட்டுமே அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. section வந்து பார்த்தீங்கன்னா பகுதி. அவன் வந்து செய்தித்தாளில் விளையாட்டு பகுதியை மட்டும்தான் படிப்பான். He only reads the sports section of the newspaper. He readsனா வந்து அவன் படிப்பான், ஒன்லினா வந்து மட்டுமே, ஸ்போர்ட்ஸ் செக்ஷனா வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு பகுதி, ஆஃப் the news பேப்பர்னா வந்து செய்தித்தாளின். கான்ஃபிடன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை. அவளுடைய ஒரே பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை இல்லாமை. Her only problem is lack of confidence. Her only ப்ராப்ளம்னா வந்து அவளுடைய ஒரே ஒரு பிரச்சனை, is lack of கான்ஃபிடன்ஸ்னா வந்து தன்னம்பிக்கை வந்து இல்லாமை தான் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. ஸ்ட்ரேஞ்ச்னா வந்து பார்த்தீங்கன்னா விசித்திரமான. அவளை சுற்றி பல விசித்திரமான முகங்கள் இருந்ததால் குழந்தை அழத் தொடங்கியது. With so many strange faces around her, the baby started to cry. With so many strange facesனா வந்து பல விசித்திரமான முகங்கள் இருந்ததால் அப்படின்னு அர்த்தம் தருது. அரௌண்ட் ஹர்னா வந்து அவளை சுற்றி, பேபினா குழந்தை, ஸ்டார்டட் டு கிரைனா வந்து அழத் தொடங்கியது. பிரிம்னா வந்து பார்த்தீங்கன்னா விளிம்பு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும். கோப்பையோடைய விளிம்பு வரை வந்து நிறைந்திருந்தது. The cup was full to the brim. கப்னா வந்து கோப்பை, வாஸ் ஃபுல்லாக வந்து நிறைந்து இருந்தது, டு the பிரிம்னா வந்து அந்த விளிம்பு வரைக்கும்.
வாட்டர் ஃபால்னா வந்து நீர்வீழ்ச்சி. நீர்வீழ்ச்சியிலிருந்து சாரல் அடிக்கிறத உங்களால் உணர முடியுதா? Can you feel the spray from the waterfall? Can you ஃபீல்னா வந்து உங்களால் உணர முடியுதா? ஸ்ப்ரேனா வந்து சாரல் அப்படின்னு அர்த்தம் தருதீங்க. ஃப்ரம் the water ஃபால்னா வந்து நீர்வீழ்ச்சியில் இருந்து. எவ்ரிவேர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும். நான் என் சாவியை எல்லா இடங்களிலும் தேடினேன். I looked everywhere for my keys. I looked எவ்ரிவேர்னா வந்து நான் எல்லா இடங்களிலும் தேடினேன். ஃபார் my கீனா வந்து என்னுடைய சாவிக்காக. அகைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும். பெட்ரோல் விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் உயர்ந்து இருக்கு. The cost of petrol has gone up again. The cost of பெட்ரோல்னா வந்து பெட்ரோலோடைய விலை, has gone up அகைன்னா வந்து மீண்டும் உயர்ந்து உள்ளது. ஃபார்ம்னா வந்து பார்த்தீங்கன்னா படிவம். தயவு செய்து படிவத்தை பார்த்தீங்கன்னா கருப்பு மை கொண்டு நிரப்புங்க. Please fill in the form with black ink. Please ஃபில்னா வந்து தயவு செஞ்சு நிரப்புங்க. இந்த ஃபார்ம்னா வந்து படிவத்தை, வித் பிளாக் இங்க்னா வந்து கருப்பு மை கொண்டு. ஸ்பேஷியஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா விசாலமான அப்படின்னு அர்த்தம் தருது. முன் மற்றும் பின் தோட்டங்கள் இரண்டும் விசாலமானவையாக இருந்தன. Both front and rear gardens are spacious. Both front and ரியர்னா வந்து முன் மற்றும் பின் இரண்டும் அப்படின்னு அர்த்தம் தருது. கார்டன்ஸ்னா வந்து தோட்டங்கள், ஆர் ஸ்பேஷியஸ்னா வந்து விசாலமானவையாக இருந்தன. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தல்கள். அறிவுறுத்தல்கள் மிகவும் சிறியதாக அச்சிடப்பட்டு உள்ளன. The instructions are printed so small. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னா வந்து அறிவுறுத்தல்கள், ஆர் பிரிண்டட்னா வந்து அச்சிடப்பட்டு உள்ளன, ஸோ ஸ்மால்னா வந்து மிகவும் சிறியதாக. ஷெட்யூல்னா வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்பட வேண்டிய பணி குறித்த முன்னேற்பாடு. இன்று காலைக்கான நமது செய்யப்பட வேண்டிய பணி குறித்த முன்னேற்பாடு என்ன? நம்மளுடைய ஷெட்யூல் என்ன? What is our schedule for this morning? What is our ஷெட்யூல்னா வந்து நம்முடைய செய்யப்பட வேண்டிய பணி குறித்த முன்னேற்பாடு என்ன? ஃபார் this மார்னிங்னா வந்து இன்று காலைக்கான அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியுது. எக்ஸலண்ட் சிறந்த. நல்ல உடல் நலமுடன் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டுவது ஒரு சிறந்த வழி. Cycling is an excellent way to keep fit. சைக்கிளிங்னா வந்து சைக்கிள் ஓட்டுறது, அன் எக்ஸலண்ட் வேனா வந்து சிறந்த வழி, டு கீப் ஃபிட்னா வந்து நல்ல உடல் நலனுடன் இருக்க அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. அண்டர்ஸ்டாண்ட்னா புரிந்து கொள். என்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. I could not understand it. I could not அண்டர்ஸ்டாண்ட்னா என்ன புரிந்து கொள்ள முடியல, இட்னா வந்து அதை. கான்சன்ட்ரேஷன் ஒருமித்த கவனம் அப்படின்னு அர்த்தம் தரும் உங்களுக்கு. செஸ் விளையாடுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்த ஒருமித்த கவனம் தேவைப்படுகிறது. Chess requires a very high level of concentration. ரெக்வயர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுது. வெரி ஹை லெவல் ஆஃப் கான்சன்ட்ரேஷன்னா வந்து மிக உயர்ந்த ஒருமித்த கவனம் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும்.
ஐசோலேட்னா வந்து பார்த்தீங்கன்னா தனிமைப்படுத்து. ஒரு உயரமான சுவர் வீட்டை கிராமத்தின் மற்ற பகுதியிலிருந்து தனிமைப்படுத்தியது. A high wall isolated the house from the rest of the village. A high wallனா வந்து உயரமான சுவர், ஐசோலேட்டட்னா வந்து தனிமைப்படுத்தியது, ஹவுஸ்னா வந்து வீட்டை, from the rest of the வில்லேஜ்னா வந்து கிராமத்தின் மற்ற பகுதியில் இருந்து அப்படின்னு அர்த்தம் தருது. சம்வாட்னா வந்து பார்த்தீங்கன்னா சற்றே அப்படின்னு அர்த்தம் தருது. எங்களுடைய நீண்ட நடைபயணத்துக்கு பிறகு நாங்கள் சற்றே சோர்வாக இருந்தோம். We were somewhat tired after our long walk. We were somewhat tiredனா வந்து நாங்கள் சற்றே சோர்வாக இருந்தோம். After our long walkனா வந்து எங்களுடைய நீண்ட நடைப்பயணத்திற்கு பிறகு. ஸ்மூத்னா வந்து பார்த்தீங்கன்னா மென்மையான. மாவை வந்து மென்மையாக்குற வரைக்கும் பிசையுங்க. Knead the dough until smooth. Knead the டோனா வந்து மாவை வந்து பிசையுங்க, அன்டில் ஸ்மூத்னா வந்து மென்மையாகும் வரை. இன்வெஸ்டர்னா வந்து முதலீட்டாளர். முதலீட்டாளர்கள் எந்த நேரத்திலும் நிதியில் அதிக பணத்தை சேர்க்கலாம். Investors can add more money to the fund at any time. இன்வெஸ்டர்ஸ்னா வந்து முதலீட்டாளர்கள், கேன் ஆட்னா வந்து சேர்க்கலாம், மோர் மணினா வந்து அதிக பணம், டு the ஃபண்ட்னா நிதியில, அட் எனி டைம்னா வந்து எந்த நேரத்திலும். மீண்டும் உங்களை வேறு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.